டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஃபூடு டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபூடில் மூவாயிரத்தி அறுநூற்றி இருபது மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடல் வண்டிங்க நம்பர் கோபி நம்பர் சிங்கிள் ஓனருங்க ரெக்கார்டு மற்றும் பேப்பர் வந்து கரண்டில் தான் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க மற்றும் நார்மல் பிரேக் வந்து வருங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க ஸ்டாப் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்குங்க வண்டியுடைய விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்ற விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஃபூட் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரீடிங் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே